அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இந்த பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, திருப்பூர் மாவட்டம் சிவன்மலை முருகன் கோயிலில் உள்ள ஆண்டவர் உத்தரவு பெட்டி மிகவும் பிரசித்தி பெற்றதாக சொல்லப்படுது. இதில் வைத்து வணங்கப்படும் பொருட்கள் நாட்டில் முக்கிய தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிறது பக்தர்களோட நம்பிக்கையாகவே இருந்துட்டு வருதுங்க. இதுபோல் கடந்த காலங்களில் பல சம்பவங்கள் நடந்தும் இருக்குங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டில் தற்போது வைக்கப்பட்டுள்ள பொருள் என்ன அப்படிங்கிறது இந்த பதிவில் நம்ம முழுமையாக பார்க்கலாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவல்களை தரும். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேரும் பண்ணுங்கள். இனியவள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சிவன்மலை உத்தரவு பெட்டியில் கடந்த ஒரு மாதத்திற்குள்ள மூன்றாவது முறையாக பொருள் மாற்றப்பட்டிருக்குது. பக்தர்களோட கவனத்தை ஈர்த்திருக்குது. தற்போது வைக்கப்பட்டுள்ள பொருளால் நாட்டில் நல்லது நடக்குமா கெட்டது நடக்குமா என பல குழப்பங்களும் ஏற்பட்டிருக்குன்னு சொல்லலாங்க. சிவன்மலை உத்தரவு பெட்டியில் வைக்கப்படும் பொருள் முருகனே சொல்லும் அருள்வாக்காக பக்தர்களால் பார்க்கப்படுதுன்னு சொல்லலாம். திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் சிவன்மலை ஸ்ரீ சுப்பிரமணியேஸ்வரர் கோவில் இருக்குங்க. இங்கு ஆண்டவர் உத்தரவு பெட்டி வழிபாடு செய்யப்படுது. முருகப்பெருமான் பக்தர்கள் தங்களோட கனவுல வந்து சில பொருட்களை ஆண்டவர் உத்தரவு பெட்டியில் வைத்து பூஜை செய்ய உத்தரவிடுவார். அதே மாதிரி அந்த பக்தர் நேராக கோயிலுக்கு வந்து தனக்கு கனவில் வந்ததை கோயில் நிவார் நிர்வாகத்திடம் சொல்லி சொல்ல வேண்டும். இவங்க சொல்வது உண்மைதானா பொய்யா அப்படின்னு க கண்டுபிடிக்க பூசாரி வந்து பூ போட்டு உத்தரவு கேட்பாரு. அதாவது வெள்ளை பூ வந்துட்டுனா ஏற்கனவே வைத்த பூஜை செய்யும் பொருட்களை எடுத்துட்டு இவர் சொல்கிற பொருளை வைப்பாங்க. சிகப்பு பூக்கள் வந்தால் அந்த பக்தர் சொல்லும் பொருளை மாற்றி வைக்கக்கூடாது என்று உத்தரவு கொடுத்ததாக எடுத்துக்கொள்ளுவாங்க. அந்த வகையில் வைக்கப்படும் பொருளானது நாட்டில் பல்வேறு தாக்கங்களை ஏற்படுத்தும். அந்த வகையில் நவம்பர் பன்னெண்டாம் தேதி சிவன்மலை ஆண்டவர் உத்தரவு பெட்டியில் அகல் விளக்கு வைத்து வழிபாடு நடத்தப்பட்டது. கடந்த ஒன்பதாம் தேதி சிறிய கலசத்துடன் கங்கை தீர்த்தம் வைத்து பூஜை நடத்தப்பட்டிருந்தது. இந்த நிலையில் உசிலம்பட்டியைச் சேர்ந்த பக்தர் குடும்பத்தினர் சார்பில் புதிய பொருட்கள் வைக்கப்பட்டது. கங்கை தீர்த்தம் வைக்கப்பட்ட ஒன்பதாவது நாளில் பொருள் மாற்றப்பட்டிருக்கு. தற்போது திருவோடு நிறைய விபூதியும் ருத்ராட்சமும் வைக்கப்பட்டிருக்கு. மேலும் நோய் தீர்க்கும் திருப்புகழ் மருந்து புத்தகமும் வைக்கப்பட்டிருக்கிறது. விபூதியும் ருத்ராட்சமும் நோய் தீர்க்கும் மருந்து என்பதைத்தான் முருகன் உணர்த்திருக்கிறாரு. செவ்வாய்க்கிழமைகளில் திருப்புகழ் பாடினால் தீராத வினைகளும் தீரா தீரும் அப்படின்னு சொல்லுவாங்க. செவ்வாய்க்கிழமை உத்தரவு பெட்டியின் பொருள் டிசம்பர் பதினேழு மாறி இருக்கு. இது நாட்டில் எந்த மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்தும் என்ற கேள்வியும் எழுந்திருக்கு. திருவோடு வைக்கப்பட்டுள்ளதால் நாட்டில் பொருளாதாரத்தில் ஏதாவது சரிவு ஏற்படுமோ என்ற பயமும் இருந்துச்சு. இது குறித்து ஆன்மீகவாதிகள் சிலவர் கூறுவது, உத்தரவு பெட்டியில் வைக்கப்பட்டுள்ள விபூதி, திருவோடு, ருத்ராட்சம், திருப்புகழ் ஆகிய நான்கு பொருட்களுமே தெய்வீகத்தன்மை கொண்டதாக சொல்லப்படுது. திருப்புகழ் தீராத வினையெல்லாம் தீரும். திருப்புகழ் பாராயணம் செய்யும் போது வாழ்வில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். ருத்ராட்ச வழிபாடும் சிறப்பு என சொல்லியிருக்காங்க. அதுபோல் முந்தைய காலத்தில் பருத்தி, இளநீர், மஞ்சள் உள்ளிட்டவை வைத்து பூஜை செய்ய சொன்னபோது படுபாதாளத்தில் இருந்த அதோட விலை வந்து உயர்வு ஏற்பட்டு விவசாயிகளோட வயிற்றில் பால் வார்த்ததாக சொல்லப்படுது. அதுபோல் கொரோனா தொற்று காலத்தில் மக் மஞ்சளை வைத்து பூஜை செய்ய சொன்னபோது நாம் கொரோனா தொற்றிலிருந்து தப்பிக்க மஞ்சள் தூளை நிறைய பயன்படுத்தினோம். மஞ்சள் ஒரு கிருமி நாசினி. இப்படியாக பல்வேறு விஷயங்களில் இந்த உத்தரவு பெட்டியானது உணர்த்திருக்குதுன்னு சொல்லலாம். கங்கை தீர்த்தம் வைத்து வழிபட்ட பதினோரு நாட்களிலேயே திருநீறு நிரப்பப்பட்ட திருவோடு, ருத்ராட்சம், திருப்புகழ் புத்தகம் மாற்றி வைக்கப்பட்டதாக சொல்லப்படுது. பக்தர்களிடம் அதிகம் ஆர்வத்தை ஏற்படுத்தியிருக்குன்னு சொல்லலாம். விபூதி, ருத்ராட்சம், நோய் தீர்க்கும் திருப்புகழ் ஆகியவற்றின் மூலம் முருகப்பெருமான் எதை உணர்த்துகிறார், நாட்டில் இதனால் எந்த மாதிரியான தாக்கம் ஏற்படும் என்பது பக்தி ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களை குறிக்கிறது அப்படின்னு சொல்லப்படுது. சிவன்மலை சுப்பிரமணிய கோவில் தமிழ்நாட்டில் திருப்பூர் மாவட்டம் காங்கேயத்திற்கு அருகிலுள்ள சிவன்மலையில் அமைந்துள்ள அருணகிரிநாதரால் திருப்புகழில் பாடப்பெற்ற பெருமை கொண்ட முருகன் கோயில்னு சொல்லப்படுது. ஆயிரம் ஆண்டுகளுக்கு முந்தைய பழமையான கோயில்னு சொல்லப்படுது. இந்த தலத்தில் மூலவராக சுப்பிரமணியர் வள்ளியுடன் ஒரே கருவறையில் திருமண கோலத்தில் எழுந்திருக்கா எழுந்தருளி இருக்காரு. மழைச்சாரலில் காத்து கொண்டிருந்த வள்ளியம்மையை காதல் மணம் புரிந்து இங்கு முருகன் குடியேறியதாகவும் அதனால தான் இந்த தலத்தில் முருகன் சுப்பிரமணியராக வள்ளியுடன் காட்சி தருகிறார் எனவும் சொல்லப்படுகிறது. சிவன் திரிபுரத்தை அழிக்க மேருமலையை வில்லாக பயன்படுத்திய போது அதிலிருந்து சிறியத ஒரு பகு சிறு பகுதியே சிவன்மலை என சொல்லப்படுகிறது. பார்வதி மற்றும் அகத்தியர் சிவனை நோக்கி தவம் செய்த தவம் என்றும் வள்ளிமலைக்கு சென்று வள்ளியை மணமுடித்த முருகன் வள்ளியுடன் இங்கு திரும்பி வந்து குடிகொண்டதாகவும் தல வரலாறு சொல்லப்படுது. சித்தர்களில் ஒருவரான சிவவாக்கியார் இங்கு தவம் செய்திருக்காரு. இவர் இங்குள்ள முருகப்பெருமானை தரிசனம் செய்துவிட்டு இங்குள்ள சுரங்கப்பாதை வழியாக பழனி சென்றார் என சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் முகுந்தன் என்ற அரசன் தீராத நோயால் அவதிப்பட்டார். இதற்கு பல மருந்துகள் உட்கொண்டும் அவர் பலன் கிடைக்கவில்லை. அதனால் கௌதம ரிஷி முனிவரிடம் சென்ற முகுந்தன் தன் உடல் உபாதையை தீர்க்கும்படி வேண்டினார். சிவன்மலை முருகனை வணங்கினால் உன் வியாதி முழுவதுமாகவே நீங்கிவிடும் அப்படின்னு சொன்னார். கௌதம மகரிஷி முனிவர் கூறியது போலவே முகுந்தன் சிவன்மலை முருகனை தரிசித்து பின் முகுந்தனை வதைத்த நோய் வில விலகியது. அது மட்டும் இல்லாமல் திருமண தடை, குழந்தை பாக்கியம், தொழில் மேன்மை, நோய் தீர் பாதிப்பு என அத்தனை பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும் அற்புத மலையாக விளங்குது இங்க இந்த சிவன் மலைன்னு சொல்லப்படுது. இங்குள்ள நவகிரக சன்னதியை ஒன்பது முறை சுற்றி வழிபட்டு வந்தால் எத்தனை பிரச்சனைகள் இருந்தாலுமே அதிலிருந்து நம்ம கூடிய விரைவிலே முன்னேற முன் விடுபட முடியும்னு சொல்லலாங்க. இங்கு மலை மேலே சுரலோக நாயகி சமேத சீரகரேஸ்வரர் எழுந்தரிக்கிற எழுந்தருளி இருக்காரு. காய்ச்சல் வந்தவங்க மிளகு ரசம் வைத்து இங்கு வந்து பூஜை செய்து உண்டால் காய்ச்சல் நீங்கும் என்ற நம்பிக்கையும் மக்களிடம் நிலவி இருக்குன்னு சொல்லலாங்க. சிவன்மலை சுப்பிரமணிய சுவாமி கோயிலில் ஆண்டவன் உத்தரவு பெட்டி இருக்குங்க. பக்தர்கள் கனவுல சிவன்மலை ஆண்டவர் குறிப்பிடும் பொருள் இந்த பெட்டியில வைத்து பூஜிப்பது வழக்கமாகவே இருக்குது. இங்கு முதல் வழிபாடு முருகப்பெருமானுக்கு. இந்த உத்தரவு பெட்டியில சில குறிப்பிட்ட பொருட்களை வைத்து பூஜை செய்யப்பட வேண்டுங்க என்று பக்தர்கள் சிலருக்கு கனவுல தோன்றும். தனக்கு வந்த கனவு பற்றி கோயிலுக்கு வந்து நிர்வாகத்திடம் சொல்லுவாங்க. சுவாமியிடம் பூக்கட்டி போட்டு வெள்ளைப்பூ வந்தா பக்தர் சொன்னது உண்மை என நிச்சயமாகும். இதனையடுத்து பக்தர் சொன்னதை உத்தரவு பெட்டியில வைத்து பூஜை செய்வாங்க. இதில் வைத்து பூஜை செய்யப்படும் பொருட்கள் சமுதாயத்தில் பல்வேறு தாக்கங்களை ஏற்படுத்தியிருக்குன்னு சொல்லலாங்க. எதிர்காலத்தில் நடக்க போவதை முன்கூட்டியே உணர்த்தும் அறிகுறியாக அமையும் அப்படிங்கிறது பக்தர்களோட நம்பிக்கையாகவே இருந்துட்டு வருதுன்னு சொல்லலாம். சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் இதற்கு முன்னாடி ஏர்கலப்பை, தங்கம், ரூபாய் நோட்டு, துப்பாக்கி, மண், ஆற்று மணல், தண்ணீர், உப்பு, பூமாலை, துளசி உள்ளிட்ட நூற்றுக்கும் மேற்பட்ட பொருட்கள் வைத்து பூஜை செய்யப்படுது. துப் துப்பாக்கி தோட்டாக்கள் வைத்து பூஜை செய்யப்பட்ட போது இந்தியா பாகிஸ்தான் போர் ஏற்பட்டது. மண் வைத்து பூஜை செய்த போது ரியல் எஸ்டேட் தொழில் சிறப்படைந்தது. நூற்றுக்கணக்கான பொருட்கள் வைத்து பூஜிக்கப்பட்ட நிலையில் ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் கடந்த இருபத்தி ஏழாம் தேதி முதல் திருநீறு, மஞ்சள், குங்குமம் ஆகிய பொருட்கள் வைத்து பூஜிக்கப்பட்டு வந்ததுங்க. நேற்றைய தினம் காங்கேயம் முத்தூர் அருகே வேலம்பாளையம் பகுதியை சேர்ந்த கோகுல்ராஜா என்ற பக்தரோட கனவுல உத்தன உத்தரவான கண்ணாடி டம்ளரில் உப்பு, நீர், நாணயங்கள், சிவலிங்கம் ஆகிய பொருட்கள் வைத்து பூஜிக்கப்படுதுன்னு சொல்லலாங்க. இந்த கோயிலானது காங்கேயத்திலிருந்து சுமார் ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. இந்த கோயிலோட அஞ்சல் முகவரி அருள்மிகு சுப்பிரமணிய திருக்கோயில், சிவன்மலை, காங்கேயம் வழி, திருப்பூர் மாவட்டம், தமிழ்நாடு ஆறு மூணு எட்டு ஏழு ஜீரோ ஒன்றுன்னு சொல்லப்படுது. சிவன்மலை மீதுள்ள கோயிலை நடைப்பயணமாக நம்ம அடையிறதுக்கு நானூற்றி தொண்ணூற்றி ஆறு படிகள் கொண்ட மலைப்பாதை அமைக்கப்பட்டிருக்கு. வாகனங்கள் மூலம் நம்ம கோவிலுக்கு செல்ல தனிப்பாதையும் அமைச்சிருக்காங்க. கோயில் நிர்வாகத்தால் மலை மீதுள்ள கோயிலுக்கு பேருந்து வசதி செய்யப்பட்டிருக்கு. தனியார் வாகனங்களிலும் கூட நம்ம செல்லலாங்க. சிவவாக்கியம் எனும் நூலை இயற்றிய சிவவாக்கியர் சித்தர் சிவன் மலையில தங்கி தமது விருப்ப தெய்வமான முருகப்பெருமானுக்கு திருக்கோயில் எழுப்பி வழிபட்டார். அவர் பெயரிலேயே மழை சிவன்மலை என்று பெயர் வழங்கப்பட்டதாக சொல்லப்படுது. மலைப்படியில் நடந்து செல்லும் போது பக்தர்கள் ஓய்வெடுக்க பல கற்பந்தல்கள், மண்டபங்கள் அமைச்சிருக்காங்கன்னு சொல்லலாங்க. முதல் பூஜை காலை ஆறு மணி, காலசந்தி காலை ஒன்பது மணி, உச்சிக்காலம் மதியம் பன்னெண்டு மணிக்கு, சாயரட்சை மாலை ஆறு மணிக்கு, அர்த்தசாமம் இரவு எட்டு மணிக்கு கோயிலில் சிறப்பான பூஜைகள் நடைபெறுதுன்னு சொல்லலாங்க. சிவன்மலை கோவிலுக்கு வெளியே தீபத்தூண் ஒன்று இருக்குங்க. அந்த தூணினோட அடிப்புறத்தில் விநாயகர் கிழக்கே, சூலம் தெற்கே, மயில் வடக்கே மற்றும் தண்டாயுதபாணி மேற்கே வடிவமைக்கப்பட்டதாக சொல்லப்படுது. கோயிலோட உள்ளே தெற்கு பிரகாரத்தில் கைலாசநாதர், ஞானாம்பிகை சன்னதிகள் கிழக்கு முகமாக இருக்குன்னு சொல்லலாம். மேற்கு பிரகாரத்தில் தென்மேற்கு மூலையில் கன்னி மூலை விநாயகரும், வடமேற்குல தண்டாயுதபாணியும், கருவறையின் வெளிச்சுற்றுல தட்சிணாமூர்த்தி, துர்க்கை, துர்க்கை எதிரில் சண்டேஸ்வரரும் அமைஞ்சிருக்காருன்னு சொல்லலாங்க. சனி பகவானுக்கு தனி சந்நிதியும், அது தவிர நவகிரக சன்னதியும், அடுத்து பைரவர் சன்னதியும் சிறப்பாக அமைச்சிருக்காங்கன்னு சொல்லலாங்க. பிரகாரம் சுற்றி வந்து கொடிமரம், மயில் வாகன குரடு, பலிபீடம் கடந்தால் சுமுகர், சமேகர், துவார பாலகர்கள், அடுத்து உள்ளே கருவறையில் சுப்பிரமணிய சுவாமி வள்ளி சமேதராக இருப்பார்னு சொல்லப்படுது. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேரும் பண்ணுங்கள். இனியவள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிடுங்க. கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நாங்கள் போகிற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சென்றடையும். All views, thank you.